யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதித்தார் அந்த ஆசீர்வாதம் பிரம்மாண்டமாய் பிரமாதமாய் பிரசித்தமாய் யோசிப்பு வாழ்க்கையில பலித்தது மேல் இறங்கினம் நாற்பத்தி எட்டுமூன்று யோசேப்பை ஆசீர்வதித்து என் பிதாக்களாகிய ஆப்ரகாமும் ஈசாவும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் அமேன் அன்புக்குரியவர்களே யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிக்கிறார் எப்படி ஆசீர்வதிக்கிறார் அபிரகாம் தேவனும் ஈசாக்கும் தேவனும் நான் ஆராதித்த அல்லது வழிபட்டு வணங்கிய தேவனும் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் என்னை தாங்கினவர் என்னை ஏந்தினவர் என்னை சுமந்தவர் என்னை ஆதரித்தவர் என்னை ஆசீர்வதித்தவர் எனக்கு அனுகூலமா இருந்தவர் எனக்கு சகாயரா இருந்தவர் அப்படிப்பட்ட சர்வவல்ல தேவனும் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார் என்று யோசிப்புக்கு வாழ்த்துதலோடு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கிறார் யாக்கோ நிச்சயமாய் அந்த ஆசீர்வாதம் எல்லாம் யோசேப்புடைய உச்சம் தலையில் இறங்கி அன்பு ஆவிக்குரியவர்களே யோசேப்புடைய தலையில் ஆசீர்வாதம் இந்த நாளில் உங்கள் சிரசின் மேல் இறங்கி கொண்டிருக்கிறது ஜீவன் உள்ள நாளெல்லாம் கத்தர் ஆதரிக்கிறவராக அரவணைக்கிறவராக உங்களை ஆராதிக்க வைக்கிறவராக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் உயர்ந்த இடத்தில் உங்களை நிறுத்துகிறவராக யோசேப்பை எப்படி கனிதரும் செடியாய் தேசத்திலே படர்ந்து பழகி பெருக செய்தாரோ அதே நீங்களும் கனி கொடுக்கும்படி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உங்களையும் கத்தர் ஆசீர்வதிப்பார் ஆமேன் இந்த காலை வேளையிலே கத்தருடைய ஆசீர்வாதம் ஆதரிக்கிற தேவனுடைய ஆசீர்வாதம்

ஒரு ஆசீர்வாதம் இந்த நாளிலிருந்து உற்பத்தியாவது காய் ஸ்தோத்திரம் ஏ நாமத்தில் அமை